அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரு கிளை வார்டு கழக செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இளைஞர் மாநில துணை செயலாளர்கள் சகோதரர் திரு ஜோயல் இன்பாருகு இளையராஜா துணை செயலாளர்கள் அப்துல் மாலிக் பிரகாஷ் எம்பி சி பி ராஜா பிரபு சீனிவாசன் அவர்களுக்கும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் சகோதரர் கணேசன் ஹரியரசுதன் தினகரன் சுமன் தினேசராஜா உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளுக்கும் சிறப்பான வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய தோமுசாவை சேர்ந்த அருமை சகோதரர்களுக்கும் நம்முடைய இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திராவிட கழகம் காங்கிரஸ் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் மன்றம் எம்ஜிஆர் கழகம் மக்கள் நீதி மையம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளுடைய நிர்வாகிகளே உறுப்பினர்களே விக்கிரவாண்டி தொகுதி வாக்காள பெருமக்களே பெரியோர்களே எங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே பாட்டிகளே முத்தமிழஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளையும் அத்தனை பேருக்கும் முதற்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே வந்து இந்த பகுதிக்கு வருகை வந்து வருகின்ற பத்தாம் தேதி நடக்கின்ற தேர்தலில் நீங்கள் அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்தில் நம்முடைய சிவா சிவாவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வதற்காக வருகை தந்திருக்கிறேன் ஆனால் இங்க வந்து உங்களுடைய எழுச்சியும் மகிழ்ச்சியும் உணர்வையும் பார்க்கும்பொழுது நீங்க ஏற்கனவே எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க பத்தாம் தேதி திரு அன்னியூர் அவர்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் சட்டமன்றத்துக்கு அனுப்ப போகிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க கரெக்டா பத்தாம் தேதி இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்கு இன்னும் ஏழாம் தேதி இன்னும் அடுத்த ரெண்டு நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய ஒரு ஒரு வாக்கும் பத்து வாக்காக இருபது வாக்காக பெருக வேண்டும் இந்த பிரச்சாரத்தை நீங்க மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேர்த்து ஆனால் அன்னி விசைவார்களுக்கு பத்தாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்கு முதல் பேரு திரு பேர் பக்கத்தில் உதயசூரிய சின்னம் இருக்கும் வாக்களிச்சு பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கையின் பொழுதும் முதல் இடத்துல வந்து நிக்கணும் நடக்க இருக்கிறது இடைத்தேர்தல் தெரியும் முதல்ல உங்களுக்கு எல்லாரும் நன்றி சொல்ல வேண்டும் ஏன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு மாசம் பிறந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நூறு சதவீத வெற்றியை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் உள்ள விக்கிரவாண்டி தொகுதி கிட்டத்தட்ட எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த அருமை சோதரர் திரு ரவிக்குமார் அவர்களை நீங்க வெற்றி பெற வச்சீங்க அதே சென்டர் நாடா சட்டமன்ற தேர்தலில் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க வெற்றி பெற வச்சீங்க இந்த முறை நம்முடைய அன்னியர் சிவா அவர்களை குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க வெற்றி பெற வைப்பீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கு கேப்பீங்களா எந்த உரிமையோடு எந்த உணர்வோடு உங்களை எல்லாம் சந்திச்சு வாக்கு கேட்கிறோம்னா கடந்த மூன்று வருடங்கள்ல நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஒரு பணியையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி பெட்ரோல் விலை லிட்டருக்கு மூன்று ரூபா குறைச்சார் அதே போல ஆவின் பால் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம் ஆவின் பால் மூன்று ரூபா குறைக்கிறோம்னு நட்ருக்குன்னு அதே மாதிரி முதல் கையெழுத்து போட்டார் அதே போல் விடியல் பயணம் உங்களுக்கு தெரியும் மகளிர் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க நீங்கள் அதிகம் பயன்படுற திட்டம் அந்த இலவச மகளிர் விடியல் பயண திட்டம் தான் எங்கே வேணால் ஏறிக்கலாம் உங்கள் உங்களுடைய உங்கள் பஸ்ஸு ஓனரெல்லாம் நீங்கள் தான் இந்த விடியல் பயண திட்டத்தில் மட்டும் இந்த மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பயணங்களை தாய்மார்கள் மேற்கொண்டுருக்குறாங்க குறிப்பிட்டு சொல்லணுன்னா அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் எட்டு கோடி முறை இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் மகளிர் பயன்பட்டு இருக்கிறீங்க அதே போல் புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் குழந்தைங்க மாணவிகள் அரசு பள்ளியில் படித்து எந்த கல்லூரிக்கு போய் படிக்க போகணுனாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது இந்த திட்டத்தின் மூலம் இந்த மூணு வருடத்தில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமைப்படுத்திட்டதன் மூலம் பயன்படுறாங்க குறிப்பிட்டு சொன்னால் அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பத்தாயிரம் மாணவிகள் தினமும் இந்த திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க இன்னொரு முக்கியமான திட்டம் இந்தியாவிலேயே முறை நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்துறது திட்டம் அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முன்னாடி பெற்றோர்கள் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு வெறும் வெறுமையத்தில் அனுப்பிச்சிட்டு அதே இருப்பாங்க ஆனால் இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புகிறாங்க ஏன்னா இந்த குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு பள்ளிக்கூட கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கும் நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு திராவிட மாடல் அரசு இருக்குன்னு அந்த தைரியத்தோடு நம்பிக்கையோடு அனுப்புகிறாங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகளில் தினமும் காலையில் பதினேழு லட்சம் மாணவர்கள் தரமான உணவு சாப்பிட்டுட்டு தான் கல்வி கேட்க உட்கார்றாங்க இப்போ அனைத்து பள்ளிகளுக்கும் இதை விரிவுபடுத்துறதுக்கு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறாரு இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் மாணவர்கள் தினமும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பட்டு இருக்கிறாங்க இதை விட எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் அது தேர்தலில் நம்முடைய அறிக்கையில் சொன்ன தலைவர் தலைவர் சொன்ன வாக்குறுதி மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தகுதியில் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவேன்னு சொல்லி சென்ற செப்டம்பர் மாதம் பிறர் அண்ணாவுடைய பிறந்தநாள் ஆரம்பித்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கிட்டத்தட்ட மாதங்கள்ல பதினோரு ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு விழுப்புரத்தில் மட்டும் அறுபதாயிரம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் கலைஞர் மகளிர் திட்டத்தில் பயன்பட்டு இப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் தொடரும் நம்முடைய திராவிடமான மாடல் வாழ்த்து வரவேற்று ஆனால் நன்னீர் சிவா அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்புவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு எனவே எல்லாம் நான் மீண்டும் கேட்டுக்கொள்வது உங்களுக்கு தெரியும் இந்த பகுதிக்கு நம்ம ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறோம் செஞ்சுருக்குறோம் வக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்குறுதிகள் ரூபாய் மூணு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் கெடார் ஊராட்சியில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளிகள் மற்றும் மாணவர் குடியிருப்புகளுடைய கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும் விசாலை ஊராட்சியில் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும் விக்கிரவாண்டி ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் விரைவில் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் முண்டியம்பாக்கம் முதல் கொசப்பாளையம் வரை ஒரத்தூர் முதல் முன்னியம்பாக்கம் வரை பழைய மேலக்கேந்தை முதல் ஆசூர் வரை பொன்னம்பங்குப்பம் முதல் ஆசூர் வரை மேலக்கேந்தை முதல் டி புதுப்பாளையம் வரை உள்ள பகுதிகள் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும் வாதானூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்யப்படும் ரூபாய் கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய காணை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்படும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை அருகே தேசிய நெடுஞ்சாலையில் ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும் அதேபோல் சாத்தனூர் அணையின் உபர்நீர் நந்தன் கால்வாயில இயக்கப்பட்டு விக்கிரவாண்டி தொகுதி விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் பணமலைப்பேட்டை ஏரியில் சேர்க்கின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சரவர்கள் விரைவில் தொடங்க வைக்கின்றார்கள் இதெல்லாம் நம்முடைய வாக்குறுதிகள் அதே போல செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் நந்தன் கால்வாய் திட்டத்தடுப்பு பணிகள் எழுபத்தைந்து சதவீதம் அளவிற்கு நிறைவடைந்திருக்கிறது அந்நியூர் ஊராட்சியில் ரூபாய் ஒன்றரை கோடியில் தீயணைப்பு மீட்பு மின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை நோயாளிகளுக்கு புதிய காத்திருப்போர் கூடம் மற்றும் கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன எண்ணாயிரம் ஊராட்சியில் புதிய கால்நடை மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டுள்ளது எண்ணாயிரம் ஊராட்சியில் அனைத்து வசதிகளுடன் இருளர் குடியிருப்பு திறந்து வைக்கப்பட்டுள்ளது அன்னியூர் அத்தியூர் திருக்கை எண்ணாயிரம் வெள்ளையாம்பட்டு தாங்கல் வெள்ளேரிப்பட்டு பனையாபுரம் மற்றும் பல்வேறு இடங்களில் புதிய பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டுள்ளது எண்ணாயிரம் ஊராட்சியில் வேளாண்மை தானிய கடங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது மாம்பழப்பட்டு முதல் மல்லிகைப்பட்டு வரை அகரம் சித்தாமூர் முதல் கானைக்குப்பம் குப்பம் வரை காங்கேயனூர் முதல் பள்ளியந்தூர் வரை உள்ள பகுதிகளில் உயர்மட்ட மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன இருந்து குழாயின் மூலமாக விக்கிரவாண்டி பேரூர் பேரூராட்சிக்கு குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி பேரூராட்சியில் புதிய ஐந்து லட்சம் லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி பேரூராட்சியில் ஒன்றரை கிலோமீட்டருக்கு புதிய வடிகால் வசதி தரப்பட்டுள்ளது ரூபாய் ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிய வீடூர் அணைக்கட்டு அமைக்கப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி மக்கள் பயன் வகையில் புதிய உழவர் சந்தை திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான நல்லா ஊராட்சியில் மூங்கில் பட்டு ஓடை பாலம் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது வெங்கடேஸ்வர நகரில் ரூபாய் லட்சம் மதிப்பீட்டில் புதிய அமைக்கப்பட்டுள்ளது இப்படி பல்வேறு புதிய மின்மயானம் விக்கிரவாண்டி பேரூராட்சியில் அமைக்கப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிறுத்தம் அமைக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது இதெல்லாம் நம்முடைய அரசு அமைந்து இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு செய்திருக்கக்கூடிய சில சாதனைகள் மட்டும் இங்க எடுத்து கூறியிருக்கிறேன் இந்த எல்லாம் தொடரணும்னா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு நீங்கள் கூடுதல் பலம் கூடுதல் பாராட்டு தெரிவிக்கணும்னா வருகின்ற இடைத்தேர்தலில் நம்முடைய விக்கிரவாண்டி தொகுதியுடைய சட்ட வேட்பாளர் அன் அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் வாக்களித்து கிட்டத்தட்ட குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைப்பீங்க நம்பிக்கையோடு நீங்கள் சந்திருக்கக்கூடிய இந்த வரவேற்புக்கு மீண்டும் என்னுடைய நன்றி கூறி உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொன்னா முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் ஆதரிப்பீர் உதயசூரியன் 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 உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி நன்றி நன்றி